Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொப்புள் கொடி பற்றி அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய சில திகைப்பூட்டும் உண்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். தொப்புள் கொடியிலிருந்து தான் தாய் மற்றும் பிள்ளையின் உறவு ஆரம்பிக்கிறது. தொப்புள் கொடி அறுபட்ட பிறகுதான் இவ்வுறவின் இணைப்பும் நெருக்கமும் மிகவும் அதிகமாகிறது. தொப்புள் கொடி நஞ்சு கொடி மூலமாக தான் குழந்தைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் தாயின் உடலிலிருந்து பரிமாற்றம் செய்யப்படுகிறது. இன்றளவும் உலகில் அதிக வியப்புடன் காணப்படும் உருவாக்கம் ஒரு விந்து கருவோடு இணைந்து சிசுவாக வளர்வதுதான். அப்படிப்பட்ட உறவின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றும் தொப்புள் கொடியை பற்றி திகைப்பூட்டும் சில தகவல்கள் இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். மரபணு மற்றும் உயிரியல் ரீதியாக நஞ்சு கொடியின் ஒரு பகுதி அம்மாவுடையது, மறுபகுதி குழந்தையுடையது. கர்ப்ப காலத்தின் ஒவ்வொரு நிமிடத்திலும் ஒவ்வொரு துளி ரத்தமானது கருப்பை வாயிலாக நஞ்சு கொடிக்கு ஊட்டச்சத்துக்கள் செல்கிறது. மேலும் அம்மாவின் ரத்தம் நேரடியாக குழந்தையுடன் கலப்பது கிடையாது. நஞ்சு கொடி சராசரியாக 22 சென்டிமீட்டர் குறுக்களவும் 2 முதல் 2.5 சென்டிமீட்டர் அடர்த்தியும் கொண்டிருக்கும். மேலும் நஞ்சு கொடியின் எடையானது 470 கிராம். நஞ்சு கொடி மூலமாக முதன் முதலில் உருவாகும் hormon HCG ஆகும். இந்த hormon கர்ப்பகால பரிசோதனையின் போது கண்டறியப்படுகிறது. ஒவ்வொரு கலாச்சார ரீதியில் நஞ்சு கொடி சார்ந்த நம்பிக்கைகள் வேறுபடுகின்றன. சிலர் அதை புதைக்கின்றனர், சிலர் அதை மருந்தாக நம்புகின்றனர். தொப்புள் கொடியானது சிசுவின் ஒரு அங்கமாகும். இதில் 2 தமனிகளும் ஒரு நரம்பும் இருக்கும். தொப்புள் கொடி சராசரியாக 22 இன்ச் நீளம் இருக்கும். இது நஞ்சு கொடியுடன் இணைந்திருக்கும். தொப்புள் கொடி அறுத்த பிறகு 5 முதல் 15 நாட்கள் கழித்து தான் தொப்புள் உருவாகிறது. இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது போன்ற மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இந்த Tamil Health Tips சேனலை Subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.